அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்துவது, ஞானிகளால் காரணப்பேரை சொல்லி நம்மை அறியும் வழியில் அறிந்து நமது வாழ்க்கையில் நாம் எவ்வாறோ வாழ வேண்டும், எவ்வாறு இந்த வாழ்க்கையை தெளிவுபடுத்த வேண்டும், இந்த மனிதனுக்கு அப்பால் நாம் எந்த உடலை பெற வேண்டும் என்பதனைதான் அகஸ்தியன் சந்தர்ப்பத்தால் விளைந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வை தனக்குள் பெற்று அந்த உணர்வின் துணை கொண்டு வானியலை தனக்குள் கண்டு உணர்ந்து அது புவியியலை புவியியலாக மாறும்போது தாவர இனங்களும் அது உருவாக்குவதும் தாவர இனங்களை உயிரணுக்கள் நுகர்ந்து அணுக்களாக மாற்றி உயிரணுக்களின் செயலாக்கமும் உயிரணு தோன்றிய பின் அதன் கடைசி முடிவு, அதனுடைய கடைசி எல்லை எது என்பதனை துருவன் தெளிவாக தனக்குள் அந்த உணர்வை நுகர்ந்து துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாகி இன்றும் துருவ எல்லையாக வைத்து இன்றும் தனது வாழ்க்கையை வழிநடத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றான் துருவ மகரிஷி. முதல் மனிதனாகி பின் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உயிரணு தோன்றி உணர்வின் தன்மை ஒளியாகி அதுவே கடைசி எல்லையாக அடுத்து பிறவியில்லா நிலைகள் கொண்டு வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளான் துருவ மகரிஷி. அவனின்று விளைந்த உணர்வுகளை பின் வந்த மக்களில் எவர் அதை கவர்ந்து கொண்டனரோ அவரை துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் ஆறாவது அறிவை ஏழாவது நிலை அடைந்ததனால் சப்தரிஷி மண்டலம் என்று தெளிவாக்குகின்றனர் மகரிஷிகள். நமது வாழ்க்கையில் அன்று துருவன் எவ்வாறு வாழ்ந்தானோ, அவன் வாழ்ந்த காலத்தில் எவ்வாறு அவனுடைய வாழ்க்கையை வழிநடத்தினானோ அதன் வழிப்படி நாமும் சென்றால் நமது கடைசி எல்லையான சப்தரிஷி மண்டலங்களுடன் இணைந்து நாம் பிறவியில்லா நிலைகளை அடையலாம். அண்டத்தின் அகண்ட நிலைகளிலும் என்றும் நிலை கொண்டு வாழலாம். நமது பிரபஞ்சமான சூரியன் அழிந்தாலும் இந்த உயிரணு தோன்றி மனிதனான பின் உணர்வினை ஒளியாக மாற்றி அமைத்து உயிருடன் ஒன்றி வாழும் இந்த துருவ மகரிஷி அதனின்று விளைந்த உணர்வுகளை பின்வந்து நாம் அனைவரும் இதை நுகர்வோம் என்றால் அவருடைய ஈர்ப்பு வட்டத்தில் நாமும் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ முடியும். முதல்ல நமது சூரியன் உருவாவதற்கு முன் அதாவது விஷத்தின் தாக்குதலால் புதிதாக உருவாகும் அந்த ஆவியில் தாக்கப்படும் போது வெப்பமாக்கி சுக்கு நூறாக அணுக்களாக பிரிந்து ஓடுவதும், அணுக்களாக செல்லும் போது ஈர்க்கும் காந்தம் வந்து அணுக்களின் தன்மை உருவெறுகின்றது. நாம் சூரியன் ஆவதற்கு முன் இத்தகைய அணுக்களின் இயக்க நிலைகள் பெறுகின்றது. பின் விஷத்தின் தாக்குதலால் சாந்தமான ஒரு ஆவியின் பால் தாக்கப்படும் போது சுக்கு நூறாக அது வெளிப்படும் போது வெப்பமாகி அந்த வெப்பமாகும் போது ஈர்க்கும் காந்தத்தின் நிலைகளும் உருவாகின்றது. ஆகவே இவ்வாறு அணுவான அணு விஷம் ஆதிசக்தி என்றும் அதன் தாக்குதலால் வெப்பமாகும் போது ஆதி பராசக்தி முதல் முதலே வெப்பத்தின் உருவாக உருவாக்கச் செய்யும் நிலைகள். ஆதி லட்சுமி அதாவது முதல் முதல்ல உருவான காந்தம். இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்து காந்தம் ஒரு பொருளை இழுத்ததென்றால் இதிலே மோதும் போது வெப்பமாக்கி எந்த பொருளின் தன்மை இந்த அணுவுடன் இணைக்கின்றதோ இதில் உள்ள விஷம் அந்த உணர்ச்சியை தூண்டி அந்த சத்தனை மனமாக அதை இயக்கத் தொடங்கும். அதே சமயம் வெப்பத்துடன் கலந்திருக்கும் போது விஷத்தின் உணர்வுகள் ஒரு சத்தின் தன்மைகள் இயக்கப்படும் போது அந்த சத்தின் தன்மை எதுவோ அதன் உணர்ச்சியின் நிலையாக அந்த அணுவின் தன்மை ரூபங்கள் மாறும். இப்படித்தான் இயற்கையின் நிலைகள் உருவற்றது.
இவ்வாறு உருவற்ற இந்த அணுக்கள் ஒவ்வொரு காந்தமும் தான் செல்லும் பாதையில் மற்றொரு சத்தனை கவர்ந்து கொண்டால் காந்தம் இழுத்து தனக்குள் ஈர்க்கும் மோதலில் ஏற்படும் வெப்பமும் அதனுடன் சேர்ந்த விஷத்தின் தன்மை இந்த உணர்ச்சிகளை தூண்டும் அணுவின் நிலை அடைகின்றது. ஆனால் மனம் ஞானம் எதன் இதனுடன் இணைந்து கொண்டு உள்ளதோ அதன் சக்தியாக அதன் வலுவாக அந்த அணு இயங்கத் தொடங்கும். இன்று நாம் நமது பூமியில் என்று மாமரம் கவர்ப்பானது, அதிலிருந்து வரக்கூடிய சத்தினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் அது அணுக்களாக மாற்றுகின்றது. சூரியனிலிருந்து வெளிப்படும் வெப்பம், காந்தம், விஷம் இது மூன்றும் மாமரத்தில் வெளிப்படும் அந்த சத்தினை தனக்குள் கவர்ந்து கொண்டு அலைகளாக மாற்றும் போது நமது பூமியில் அந்த மரத்தின் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றினால் பூமியின் ஈர்ப்பின் துணை கொண்டு அந்த மரத்தின் சத்தை கவர்ந்து மாமரமாக விளையும். ஆனால் இதே போன்று மாமரத்திலிருந்து வெளிப்படும் சத்தும் ஓர் விஷச்செடியிலிருந்து வெளிப்படும் சத்தும் இதை சூரியன் காந்த சக்தி கவர்மை என்றால் மாமரத்தின் சத்து துவர்ப்பானது, விஷச்செடியின் சத்து அதனுடைய வீரிய உணர்வு கொண்டது. ஆனால் விஷச்செடியின் உணர்வின் சத்தை கண்ட பின் மாமரத்தின் சத்து இதன் உணர்வு கண்டு இந்த உணர்வால் அஞ்சி இதனுடன் இணையாம ஓடுகின்றது. அப்படி ஓடும் இந்த உணர்வுகள் இன்னொரு செடியின் ரோஜாப்பூ செடியிலிருந்து வரக்கூடிய சத்தில் இது மோதிவிட்டால் இந்த விஷத்தின் தன்மை கொண்ட நிலைகள் இதனுடைய சத்தில் ரோஜாப்பின் சத்தில் மோதும் போது இது சுழற்சியின் தன்மை அடைந்து இந்த விஷத்தின் தன்மையை தனக்குள் இழுத்துக் கொள்ளுகின்றது. இப்படி மூன்றும் அது ஒன்றாக இணைந்து விட்டால் இப்போ ரோஜாப்பூ செடி அதனுடைய இலைகள் ரூபங்கள் வேறு, மாமரத்தின் இலைகள் ரூபங்கள் வேறு, விஷச்செடியின் உணர்ச்சியின் அந்த விஷச்செடியின் ரூபங்கள் வேறு. இருப்பினும் இது மூன்றாக ஒன்றாக சேர்த்து மோதுதல் ஏற்படும் போது இது பரபிரம்மம் என்று பொருள்.
ஆக இது மூன்றும் மோதும் போது இந்த உணர்வு ஒன்றாக இணைந்து இந்த உணர்வுக்கொப்ப அரளி செடியாக மாறுகின்றது. அந்த அரளி செடியாக மாறும்போது இந்த உணர்வுகளுக்கொப்ப மா இலை போல இருப்பினும் சிறிது வித்தியாசமாகவும், அதே போல ரோஜா பூ போன்றிருப்பினும் இந்த விஷத்தின் தன்மை கல கலக்கப்படும் போது அரளிப்பூவுக்கு விஷத்தன்மை கொண்டது. அரளி விதையின் இதே விஷத்தின் தன்மை கொண்டு தனக்குள் இழுத்து அந்த வித்தினை ஊன்றிவிட்டால் இதே போல விஷத்தின் சத்தை தனக்குள் பத்து சதவீதமும் ரோஜாப்பின் சத்தை மூன்று சதவீதமும் மாயிலையின் சத்தை பத்து சதவீதம் இவ்வாறு தனக்குள் கவர்ந்து ஒரு வித்தாக ஆதியில் உருவானால் இது உணர்வும் ஒன்றாக இணைந்து நிலத்தில் ஊன்றப்படும் போது அதனதன் சதவிகிதம் அதை இழுத்து அரளி செடியாக விளைந்து அதன் வலுவிலே ஓர் அரளி செடியின் ரோஜாப்பூ போன்ற அந்த மணங்கள் வரும். அரளிப்பூவை சாப்பிட்டால் நம்மளுக்கு மயக்கம் வரும். அரளி விதையை சாப்பிட்டாலும் மனிதனை குளோஸ் செய்துவிடும். ஆனால் அரளி செடியின் மனத்தை நுகர்ந்தாலோ நம் உடலுக்குள் மற்ற தீமையான அணுக்களை கொல்லும். இதுக்கு இத்தனை வித்தியாசங்கள் உண்டு. சாதாரண அரளி செடியில் வரக்கூடியதை அதில் சூரிய புடமாக்கி அதனை தேங்காய் எண்ணெயில் கலந்து இந்த கால்களில் சிலருக்கு அரிப்பு ஏற்படும், அதனை நீராக வடியும். அந்த நீரிலே இதை தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி இதவே சூரிய புடமாக்கி இதவே அந்த காலில் தடவி விட்டால் அந்த அரிப்பு ஏற்படும் கால்களில் அந்த அணுக்கள் மடிந்துவிடும். மீண்டும் அந்த நீர் வடிதல் நின்றுவிடும், அந்த தோல் சீராகிவிடும். இந்த அரளிகளிலேயே பலவிதமான நிலைகள், இந்த ஓரடுக்கு அரளி, பல அடுக்கு அரளி என்று. இதே போல அந்த பூவிற்கு அந்த நாம் உடல்ல வரும் தீமைகளை, தீமையான அணுக்களை, ஏனென்றால் நம்ம தொலிகளில் உள்ள நாம தொலி உருவாக்கிய மனிதனை உருவாக்கிய இந்த அணுக்களை அது அதனுடைய மலம் பட்ட பின் இது மடிவதும், அதனின் மலம் பட்ட பின் நம்ம தசைகள் குறைவதும், நீராக வடிவதும், அந்த நீரையே அது உணவாக எடுத்து வாழும் நிலை பெறுகின்றது அணுக்கள். அத்தகைய அணுக்கள் இதிலிருந்து மடிந்தால் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அந்த மனிதனுடன் தொடர்பு கொண்ட உணர்வு கொண்டு பேச்சில் பேசிக் கொண்டிருந்தாலும் இந்த அணுக்கள் மீண்டும் இந்த மனிதன் சுவாசத்துக்குள் சென்றால் குடல் உடலுக்குள் இந்த அரிப்புத்தன்மை கொண்டு குடல்களிலும் சில சுவாச பைகளிலும் இதை போல அரிப்பாகி தன்னை அறியாத பல வேதனைகளை உருவாக்கும் நிலை வந்து. என்னால் அந்த மனிதனுடன் பேசினால் இவையெல்லாம் சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து நாம் நுகரப்படும் போது நமது உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி எம் என்று நம் உடலாக மாற்றி விடுகின்றது. இதையெல்லாம் நம்மை அறியாத இயங்கக்கூடிய செயல்கள். இதைதான் வேதங்கள் கூறுகின்றது. இப்போ மாமரமும் ரெட், அரளிச்செடியும் அதாவது ரோஜா செடியும் ரெட், ஒரு விஷ செடியும் சத்து ரெட். இது மூன்று அலைகளும் சூரியன் காந்த சக்தியை எடுத்துக்கொண்டால் விஷத்தின் உந்து விசையால் தப்பி ஓடும் போது அதே சமயத்தில் ரோஜாப்பின் தன்மை அந்த மனத்தில் அந்த சார்ந்த உணர்வு கொண்டு நகர்ந்து ஓடுவதும் மாமரத்தின் அடர்த்தியான உணர்வு தாக்கப்படும் இது அந்த துவப்பின் தன்மை வரும்போது சிறு சுழற்சி ஆகி இந்த விஷத்தினை தனக்குள் இழுத்து இந்த மூன்றும் ஒன்றாகின்றது. இப்போ ரோஜாப்பும் அது துவப்பு, அது நறுமணம் கொண்டது. அந்த நறுமணத்தை நுகர்ந்தால் ஆஹாஹா என்று நம்முடைய உணர்வுகள் அந்த ஒலிகளை எழுப்புகின்றது. தான் சாம. மாமரத்தின் நிலைகளை நுகரப்படும் போது அதில் புளிப்பின் சத்து அதிகரித்திருந்தால் நம் முகம் சுளிக்கின்றது. அதே சமயத்தில் அந்த இதை போல அதனுடைய இசை சாம. இந்த விஷச்செடியை நாம் நுகர்ந்தால் நமக்கு ஒரு விதமான தும்மல், அரிப்பு, இதை போன்ற நிலைகள் அதுவும் இசை தான். ரெக், சாம, அதர்வன இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்து விட்டால் அவனவன் சக்திகளை இழந்து விடுகின்றது. மூன்றும் ஒன்றான பின் யஜூர் ஒரு புதுவிதமான வித்தாக உருவாகின்றது. அப்படி வித்தாக உருவான பின் இது பூமியின் ஈர்ப்புக்குள் சென்ற பின் மீண்டும் சாம. இதுல எந்த கலவை கொண்டு அந்த உணர்வின் சத்து ஆனதோ இந்த மூன்று நிலைகள் என்று வருவது அவனவன் பங்கின் பிரகாரம் இழுத்து இந்த உணர்வின் தன்மை விளைவித்து அரளி செடியாக விளைகின்றது. இப்படி அரளி வித்தாக உருவாகி அரளி செடியாக விளைந்து விட்டால் பின் அதனின் என வித்தாக உருவாகின்றது. அரளி வித்தை உருவான பின் நாம் நிலத்தில் ஊண்டினால் இந்த அரளி செடியிலிருந்து வரக்கூடிய சத்தினை இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்துக் கொள்ளுகின்றது. பின் இந்த செடியில் விளைந்த வித்தை நாம் நிலத்தில் ஊன்றும் போது இதனின் சத்தை எடுத்து அதை அரளி செடியாகவும் அதனுடைய நிலைகள் தனித்தன்மை கொண்டதாக வளர்கின்றது. இப்ப நாம் ஒரு வேதனைப்படும் மனிதனை பார்த்து நமது கண் கூர்மையாக பார்த்து வேதனைப்படுவோரை நாம் அவர் விசாரிக்கப்படும் போது அவர் வேதனை சொல்களை சொல்லப்படும் போது இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொள்ளுகின்றது. நமது கண்ணும் அந்த மனிதனை படம் படமாக்கி பதிவாக்கி விடுகின்றது நம்ம உடலிலே. பின் எந்த மனிதன் அந்த வேதனைப்படுகிறானோ அந்த மனிதனின் உடலும் ரெட், நமது உடலும் ரெட். ஆனால் இந்த மனித உடல் என்று வரக்கூடிய அந்த வாசனை வேதனையான உணர்வுகள் சாம. நான் சாந்த குணம் கொண்டு இருப்பினும் அவர் வேதனையின் உணர்விலே நுகரப்படும் போது நாம் உயிரிலே பட்டவுடனே அதன் உணர்ச்சிகளை நமக்குள் இயக்குகின்றது. நாம் சார்ந்த குணம் கொண்ட இந்த எண்ணமும் அந்த வேதனைப்பட்ட உணர்வும் நம் உயிருடன் ரெண்டர கலக்கப்படும் போது ஆக சாந்த குணத்தை அடக்கிவிட்டு அதே சமயத்தில் இந்த வேதனை என்ற உணர்வின் இதை கலந்து அதன் வலுவாக இயக்கத் தொடங்கிவிடும். அதான் இப்போ ஒரு மனித உடல் என்று வரக்கூடிய சாம அதை நுகர்ந்து நாம் அறியப்படும் போது அந்த உணர்ச்சியால் அந்த உணர்வின் தன்மை நாம் அறிகின்றோம். நம்மை அறியாமலேயே நம் மனம் ஒடுங்குகின்றது அல்லது நாம் வேதனைப்படுகின்றோம். நமது கண்ணீர் தண்ணீர் வந்து விடுகின்றது. ஆனாலும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நல்ல குணத்துடன் இணைந்து நாம் செடி எப்படி மாறியதோ இதே போல நமது உயிர் நாம் நல்ல குணத்துடன் உணர்வும் அந்த வேதனைப்பட்ட மனிதன் உணர்வும் இது ரெண்டரை கலந்து ஒரு அணுவாக உருவாக்கிவிடும். அதாவது யஜூர் என்று சொல்வது போன்று இது ஒரு வித்தாகிவிடுகின்றது. அப்படி வித்தாகிவிட்டால் இதான் வினை என்று பொருள். வினை என்றால் வித்து. இப்படி நாம் பார்த்த உணர்வு நமக்குள் வினையாக விளைந்து வினைக்கு நாயகனாக இயங்கத் தொடங்கிவிடும். பின் இதனை கலந்து கொண்ட பின் அதே உணர்வுகளை நமக்குள் தோன்றும். இப்ப எந்த வேதனை உணர்வு தனக்குள் எடுத்ததோ இந்த நல்ல குணத்தை நாம் பாசத்தால் கேட்ட இந்த உணர்வுகள் இதை அடக்கிவிட்டால் அதற்கு பேர் அதர்வன.
ஆனால் இவரை இரண்டர கலந்து இந்த உணர்வின் சத்தை அது வினையாக்கப்படும் போது வெறும் வித்து. ஆனால் இதற்கு பேர் யஜு. மீண்டும் கலந்து கொண்ட உணர்வு மீண்டும் நினைவரப்படும் போது அதே வேதனை உணர்வை சுவாசித்து நாம் நல்ல குணங்களுடன் இணைத்து இதை போல வேதனைப்படுத்தும் அணுவின் தன்மை நமக்கு உருவாகத் தொடங்கிவிடுகின்றது. எப்படி இந்த பூமியில் இவ்வாறு பல பல செடிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி சந்தர்ப்பத்தால் அது இணைந்து அதற்கு தக்க நாம் பூமியில் பல பல கோடி தாவர இனங்கள் உருமாறி உள்ளது. இதே போலதான் நமது உயிர் முதல்ல ஒரு செடியின் சத்தை நுகர்ந்து அந்த உணவின் சத்தை கொண்டு நமது உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று நம் உடலாக மாற்றும் போது ஓம் நமச்சிவாய. நாம் அந்த செடியின் சத்தை இந்த உடலாக ஆகும்போது அது வினை. சிவனுடன் சேர்ந்து இணையப்படும் போது சிவனின் பிள்ளை விநாயகன்.